ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஆறி போனதோ இல்லை நைட்டு சுட்டதோ இல்லை காலையில் சுட்டதோ மிச்சமானால் எப்படி புதுசு போல் ஆக்குறதுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது நான் நைட்டு சுட்டது சப்பாத்தி. இதை புதுசு போல் ஆக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு தான் சொல்ல போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு தட்டு மட்டும், உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு தட்டு மட்டும் வச்சுட்டு தண்ணியை ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு இட்லிக்கு சுடுற மாதிரி பண்ண வேண்டியதில்லை, ஒரு கொதி வந்தால் போதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு சப்பாத்திங்களை இந்த மாதிரி அடுக்கி வச்சிருங்க. சூப்பராக இது வந்து புதுசாக சுட்ட சப்பாத்தி மாதிரியே ஆயிடுங்க. இது நீங்கள் வந்து கல்லில் போடும்போது அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடுங்க. மறுபடியும் நிறைய பேர் கல்லில் போட்டு சூடு பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஆவியில் தட்டு மேலே தண்ணி இல்லாமல் இந்த தட்டில் வந்து ஆவி தண்ணி படியாமல் பார்த்து வச்சுருங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே, ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லைங்க. இந்த ஆவி தண்ணியில் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதுங்க. டக்குன்னு சுட சுட நம்மளுக்கு கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடாக சாஃப்டாகவும் இந்த சப்பாத்தி இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இது ஹீட் ஆனதுக்கப்புறம் காட்டுறேங்க நான் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் தான் போட்டோம், நல்லா ஆவி பறக்க சுட சுட சப்பாத்தி மாதிரி ஆகிடும். இந்த ஹோல்ஸ் இருக்கிற பக்கம் கை வச்சிடாதீங்க, மறந்து ஆவி அடிச்சிரும். ஏன்னா உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் எடுத்து நம்ம எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி வச்சு இப்படி எடுத்துக்கோங்க ஆவி படியாமல். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் ஒரு பிளேட் வச்சு இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா எனக்கு சூடு நல்லா சூடுங்க சப்பாத்தி. இந்த மாதிரி தட்டு வச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த நீராவி மாதிரி படிக்கிறது சைடில் வடிஞ்சிருங்க. உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஈரமாய் வெள்ளை வெள்ளையாக ஆகாதுங்க. இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியுமே எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா, இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. உங்களுக்கு புதுசு போலவே இருக்குங்க. உங்களுக்கு க கல்லில் போட்டு எடுக்கும்போது தான் ரொம்ப பழசு மாதிரி ஆகிடும். ரொம்ப ஸ்மூத்தாக ஆகிடுச்சு பாருங்கள், புதுசு போல். நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி நைட் சுட்டதோ காலையில் சுட்டதோ இந்த மாதிரி ஈஸி டிப்ஸு ஃபாலோ பண்ணி என்னோடய மெத்தட் டிப்ஸு பிடிச்சிருக்கான்றது சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க, வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. Okay friends, bye.